ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை விடுதலை செய்யும் இஸ்ரேல். அணுகுண்டு தாக்குதலுக்கு தயாராகும் Iran, படையை வலுப்படுத்தும் இஸ்ரேல். காசாவில் புல்டோசர்களை நிறுத்தியுள்ள இஸ்ரேல், இடியும் வீடுகள். சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய சீனா, மூடப்பட்ட சுற்றுலா தலம். 100க்கும் மேற்பட்ட டொனால்ட் ரீகன் விமான நிலைய பணியாளர்கள் பதவி நீக்கம். 4800 கோடி நிதி ஒதுக்கீடு, 6000 மீட்டர் கடல் ஆழத்திற்குள் ஆய்வாளர்களை அனுப்பும் இந்தியா. கால்பந்து மைதானத்தில் வெடித்த பட்டாசு, பலர் வைத்தியசாலையில். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து கைதிகளும் ஒரே நேரத்தில் பரிமாறிக்கொள்ளப்படும் இரண்டாம் கட்டத்திற்கு தயாராக இருப்பதாக கமாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதே அறிக்கையில் பாலஸ்தீன குழு இஸ்ரேலின் ஆயுத குறைப்பு மற்றும் காசா பகுதியிலிருந்து அகற்றப்படுவதற்கான அழைப்பை நிராகரித்தது. காசா பகுதியிலிருந்து கமாஸை அகற்றுவதற்கான ஆக்கிரமிப்பு நிபந்தனை ஒரு அபத்தமான உளவியல் போர். மேலும் காசாவிலிருந்து எதிர்ப்பை திரும்பப் பெறுவது அல்லது நீராயுத பாணியாக்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று குழுவின் செய்தி தொடர்பாளர் காசெம் காசெம் குறிப்பிட்டுள்ளார். காசா பகுதியின் எதிர்காலத்திற்கான எந்தவொரு ஏற்பாடும் தேசிய ஒருமித்த கருத்து மூலம் இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை நடைபெறும் அடுத்த பரிமாற்றத்தின் போது விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளின் எண்ணிக்கையை 3இலிருந்து 6ஆக உயர்த்துவதற்கான குழுவின் முடிவையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத்தியஸ்தர்களின் வேண்டுகோளுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் செயல்படுத்துவதில் எங்கள் தீவிரத்தை நிரூபிக்கவும் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்பட்டது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் ஆயுத தண்டனை மற்றும் நீண்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பல கைதிகளை விடுவிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் துல்கரேம் நகரத்திலும் அதன் அகதிகள் முகாம்களிலும் இஸ்ரேலிய ராணுவம் அதிக துருப்புக்களையும் புல்டோசர்களையும் நிலைநிறுத்தியுள்ளதாக வபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏனெனில் அந்த பகுதியில் அதன் பெரிய அளவிலான நடவடிக்கை 4வது வாரமாக தொடர்கின்றது. முகாமின் நடுவில் ஒரு தெருவை அமைப்பதாக கூறி முகாமில் 4 வீடுகளை இடிப்பதாக அறிவித்த பிறகு வீரர்கள் பல வீடுகளை இடித்து தள்ளினர், மற்றவற்றை எரித்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் கட்டடங்களை இடிக்க தொடங்குவதற்கு முன்பு குடியிருப்பாளர்களுக்கு அவர்களின் உடைமைகளை சேகரிக்க போதுமான நேரம் கொடுக்கவில்லை என்று முகாமை சேர்ந்த அதிகாரி கசன் சாலாமா வபா செய்தி நிறுவனத்திடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது Iran மற்றும் இஸ்ரேல் இடையே மோதல் நிலவுகின்றது. 2024ஆம் ஆண்டு இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். ஏப்ரல் மாதத்தில் Iran இஸ்ரேலை தாக்கியதாகவும் அதற்கு பதிலாக இஸ்ரேலும் ஈரானை தாக்கிய நிலையில் Iran அமெரிக்காவை தாக்கியதாகவும் அதற்கு பதிலாக அமெரிக்கா ஈரானை தாக்கியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த மோதல்களின் காரணமாக உலகளவில் போர் நிலைமை அதிகரித்து வருகின்றது. சீனா, ரஷ்யா, இஸ்ரேல், Iran போன்ற பெரிய நாடுகள் போருக்கு தயாராகி வருவதாகவும் இதனால் உலகப் போரின் அபாயம் அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் Iran அணுகுண்டு தாக்குதலுக்கு தயாராகி இருக்கலாம் என்றும் இஸ்ரேல் அதற்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலைமைகள் உலகின் பல பகுதிகளில் பதற்றத்தை ஏற்படுத்தி போர் நிலைமையை அதிகரித்து வருகின்றன.
நிலைமை இவ்வாறு இருக்க, இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா சமீபத்திய காலங்களில் சில முக்கிய உறவுகளை பகிர்ந்துள்ளன. குறிப்பாக உக்ரைன் போர் மற்றும் மத்திய கிழக்கு விவகாரங்களில் ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் இடையிலான உறவு சில பகுதிகளில் கடுமையான விலகல்களையும் சில பகுதிகளில் ஒத்துழைப்பையும் கொண்டுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் சமூகம் மற்றும் பாதுகாப்பு உறவுகள் பற்றி பார்த்தோமானால் இஸ்ரேலின் பல ஜூதர்களும் ரஷ்யாவில் வாழ்கின்றனர். இது ஒரு வகையான இணைப்பாக பார்க்கப்படுகின்றது. மேலும் ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் உக்ரைன் போர் மற்றும் சிரியா உள்ளிட்ட பிரச்சினைகளில் பல முறை வேறுபட்ட நிலைப்பாட்டை பெற்றுள்ளன. அரசியல் மற்றும் பொருளாதார நிலையில் ரஷ்யா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே அண்மையில் பல பொருளாதார உறவுகளும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் உள்ளன. ஆனால் இரு நாடுகளின் அரசியல் நோக்கங்கள் மற்றும் உள்நாட்டு அவசியங்கள் பலவாக மாறுபட்டுள்ளதால் இரு நாடுகளும் பூரணமாக ஒரு கூட்டணியில் இணைவதற்கு சிரமங்கள் உள்ளதாகவே பார்க்கப்படுகின்றது. எனவே ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் முழுமையாக கூட்டணி சேருவது என்பது அந்த நாடுகளின் அவசியங்கள் மற்றும் உலகில் பரவிய அரசியல் சூழல்களை பொறுத்து திறந்த வாக்கியமாக தற்போது பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ரூபாய் 4800 கோடி நிதி ஒதுக்கீட்டில் ஆழ்கடல் வளங்களை ஆய்வு செய்வதற்காக இந்திய 3 பணியாளர்களை 6000 மீட்டர் ஆழத்திற்கு மத்ஸ்யா 6000 என்ற வாகனத்தில் அனுப்ப உள்ளது. இந்த திட்டம் புவி அறிவியல் அமைச்சகத்தின் திட்டமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த மத்ஸ்யா 6000 நீர்மூழ்கி இயந்திரம் நீருக்கடியில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் வகையில் கோள வடிவில் டைட்டானியம் உலோகத்தால் உருவாக்கப்பட்டது. இது சுமார் 6.6 மீட்டர் நீளமும் 210 டன் எடையும் 6000 மீட்டர் ஆழத்தை அடையும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்மூழ்கி இயந்திரத்தை இயக்குவதற்காக முன்னாள் கடற்படை அலுவலர்கள் 2 நியாட் ஆய்வாளர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். 2026ஆம் ஆண்டிற்குள் செயல்பாட்டிற்கு வர செய்வதை குறிக்கோளாக வைத்து ஆராய்ச்சியாளர்கள் மும்முரமாக பணியாற்றி வருகின்றனர். இதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. இந்த திட்டத்தின் சோதனையை கடந்த ஜனவரி 27ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை சென்னையில் உள்ள தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. குறித்த இந்த திட்டம் 2026ஆம் ஆண்டிற்குள் நிறைவேறும் என புவி அறிவியல் அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். டொனால்ட் ரீகன் விமான நிலையத்தின் பராமரிப்பு மற்றும் நிர்வாக ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவில் தலைநகர் வாஷிங்டன் அருகே டொனால்ட் ரீகன் விமான நிலையம் அருகே அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் தரையிறங்க முயன்றது. அப்போது ராணுவ ஹெலிகாப்டர் மோதியதில் விமானம் வெடித்த நிலையில் 67 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் உலகையே உலுக்கியது. இந்த நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் டொனால்ட் ரீகன் விமான நிலையத்தின் பராமரிப்பு மற்றும் நிர்வாக ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விமான நிலைய ஊழியர்கள் சங்கம் கருத்து தெரிவிக்கையில், அரசின் இந்த நடவடிக்கையால் ஊழியர்களின் பணிச்சுமை அதிகரிக்கும், இதனால் விபத்துக்கள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக ஏமாற்று வேலையில் சீனா இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் சீனாவில் உள்ள சுற்றுலா தலம் ஒன்று சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக பருத்தி மற்றும் சோப்பு நுரையை கொண்டு பனிப்பொழிவு இருப்பது போல் ஏமாற்றியுள்ளது. சீனாவின் தென்மேற்கு சிச்சுவான் மாகாணத்தில் புதிதாக செங்டு பனி கிராமம் திறக்கப்பட்டது. இங்கு நிலவும் பனிப்பொழிவை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு வருகை புரிந்தனர். ஆனால் அந்த இடத்தில் பருத்தி மற்றும் சோப்பு நுரையை கொண்டு பனிப்பொழிவு இருப்பது போல் காட்டியுள்ளதைக் கண்டு ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் இது தொடர்பாக புகார் அளித்துள்ள நிலையில் குறித்த சுற்றுலா தலம் தற்காலிகமாக மூடப்பட்டது. பின்பு தாங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பனிப்பொழிவு இல்லாததால் இவ்வாறு செய்ததாக நிர்வாகம் ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் 8 ஆண்டுகளின் பின்னர் உணவுப் பொருட்களின் விலைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த தகவலை கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது ஜனவரி மாதத்தில் ஒட்டுமொத்த பணவீக்க வீதம் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் எரிபொருள்களுக்கான விலை அதிகரிப்பு காரணமாக இவ்வாறு பணவீக்கம் அதிகரித்துள்ளது. எனினும் உணவுப் பொருட்களின் விலைகள் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக உணவகங்களில் விலைகள் கணிசமான அளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான ICC championship cricket தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. இந்த நிலையில் குறித்த இந்த தொடரின் முதலாவது போட்டியில் தொடரை நடத்தும் பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் மோதவுள்ளன. கராச்சி சர்வதேச விளையாட்டு அரங்கில் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் 2:30க்கு இந்த போட்டி ஆரம்பமாகின்றது. மேலும் தெரிய வருகையில் Pakistan, New Zealand, Bangladesh, India, Afghanistan, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் பங்கேற்கும் இந்த தொடர் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இறுதியாக 1996ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையுடன் இணைந்து ICC ஒருநாள் உலக கிண்ண தொடரை பாகிஸ்தான் நடத்தியது. குறித்த தொடரில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு இந்திய அணி மறுத்துள்ள நிலையில் அந்த அணி பங்கேற்கும் சகல போட்டிகளும் துபாயில் இடம்பெறவுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரத்தில் உள்ள கால்பந்து மைதானத்தில் நேற்று முன்தினம் பட்டாசுகள் வெடித்ததில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மலப்புரத்தில் உள்ள அரிக்கோடு அருகே உள்ள கால்பந்து மைதானத்தில் யுனைடெட் FC Nellikuth மற்றும் KMG Mavoor அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த நிலையில் கால்பந்து போட்டி தொடங்குவதற்கு முன்பு மைதானத்தில் பட்டாசுகள் வெடித்துள்ளன. பட்டாசுகள் வெடித்து பார்வையாளர்கள் இருந்த பகுதியில் சிதறின. இந்த விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், கால்பந்து போட்டி தொடங்குவதற்கு முன்பு பட்டாசுகள் வெடித்ததால் குறித்த சம்பவம் நடைபெற்றதாகவும் குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ரஜீவ்குமார் நேற்றோடு ஓய்வு பெற்ற நிலையில் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டார். தேர்தல் ஆணையத்தின் உறுப்பினர்களை நியமிப்பது தொடர்பான புதிய சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட முதல் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஆவார். இந்த நிலையில் நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இன்று காலை பதவியேற்றுக் கொண்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.